1% பயன்படுத்தக்கூடிய ஒரு உப்பு வந்து பாக்கெட்ல போட்டு வியாபாரம் பண்றாங்களே, நம்மளது பாக்கி 99% நம்மளது தானே.
இதுல ஒவ்வொன்றுமே எப்படி நீங்க அப்படியே ஒரு பிக்சரஸ் மெமரியா வச்சிருக்கிறீங்க?
இது எப்படிமா மறக்க முடியும்? எத்தனை தடவை நீங்க ரட்டன் டாட்டாவை பார்த்துருவீங்க வாழ்க்கையில? ஒரு சிஎம் நம்ம வந்து சும்மா அவர் ஆக்ட் பண்றாரு கொள்றாரு ஒரு, ஆனா நான் நிஜத்துல பார்க்கும்போது ஒரு லேடிக்கு அவர் கொடுத்த ஒரு இம்பார்ட்டன்ஸ். நீங்கெல்லாம் காலேஜுக்கு போய் படிச்சீங்க, நான் வாழ்க்கையை படிச்சேன்.
இதை குறைக்கிறதுக்கு உங்களுடைய கம்பெனி என்ன பண்ணுது, ஆர்கனைசேஷன்?
சார், இதெல்லாம் வந்துட்டு இந்த இந்த அரசியல் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கேட்க வேண்டிய ஒரு ஒரு கேள்வி.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஆர்ஜே மகாலட்சுமி. நாகா பிராண்ட் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே ஐகானிக்கா சில வேர்ட்ஸ் வந்து ஞாபகம் இருக்கும். Naga double roasted rava, bubbly bubbly maida etcetera, இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. ஸோ இப்படி எல்லாராலுமே ரொம்பவே பேசப்படுற ஒரு நிறுவனமா இருக்கிறது நாகா பிராண்ட். இப்போ நாகா பிராண்டோடைய சேர்மன் கமலக்கண்ணன் ஐயா அவர்களுடைய தந்தை கே சீனிவாசன் செட்டியார் அவர்கள் 1942 நிறுவப்பட்டதா இந்த நாகா பிராண்ட் நிறுவனம். இப்போ அவருக்கு பிறகு கமலக்கண்ணன் ஐயா அவர்கள் தான் வந்து இந்த நிறுவனத்தை ரொம்ப பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. முக்கியமா நம்ம நாகா பிராண்ட் பாத்தீங்கன்னா கோதுமை மாவு அந்த உற்பத்தியில தான் ரொம்ப ஈடுபட்டிருக்காங்க. ஸோ அதுல வந்து தமிழகத்திலேயே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய பெரிய வளர்ச்சிக்கெல்லாம் வந்து ஐயா வந்து முக்கிய காரணமா இருக்காங்க. ஸோ உங்க வளர்ச்சிக்கு நீங்க பட்ட சந்தோஷத்தை வார்த்தைகளால சொல்ல முடியுமா ஐயா?
நிறைய சந்தோஷம்தான். அதாச்சும் வளர்ச்சி என்பது அனைவருக்கும் சந்தோஷம்தான். ஒரு குழந்தை பிறந்திருக்கு, உடனே அது வந்து தவழுமான்னு ஒரு தாய்காரிக்கு ஆசையாக தான் இருக்கும். தவழ்ந்த உடனே ஒரு சந்தோஷம், அது நடக்குமான்னு ஒரு சந்தோஷம், பத்துக்கு பத்தான்னு கீழே விழும், மறுபடியும் நடந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம். இதே மாதிரி தான் அது ஒரு தாய்க்காரி ஒரு குழந்தைக்கு. அது மாதிரி நான் வந்து ஒரு ஒரு தொழிற்சாலை என்கிற ஒரு குழந்தையை நான் வந்து பெற்றெடுத்திருக்கேன். கொஞ்சம் பிரீஃப் கொடுக்கணும்னு சொன்னால், எங்கள் ஃபாதர் வந்து 1942 இங்கே கொத்வால் சாவடின்னு சொல்லுவாங்க, அது நம்பர் 1 அண்ணாப்பிள்ளை ஸ்ட்ரீட்டில் அவர் வந்து கடை போட்டிருந்தார். 42லேருந்து 62 வரைக்கும் ட்ரேடிங் தான் பார்த்துட்டு இருந்தார். 1962 வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளவர் மில். அப்போ ரொம்ப ரொம்ப குறைச்சலான மில்லு தான் இந்தியாவிலேயே இருந்தது. அதுவும் இன்றைய வரைக்கும், அன்றிலிருந்து இல்லை இன்றைய வரைக்கும் ஒரு பருக்க கோதுமை கூட இன்னும் தமிழ்நாட்டில் விளையாது. ஆனால் இங்கே வந்து ஒரு பெரிய மில்லு ஒன்று நிறுவி அது இது பண்ணார். நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து ஒரு 3 மில்லு, 62ல் ஒரு மில்லு, 72ல் ஒரு மில்லு, 76ல் ஒரு மில்லு, ஒரு 3 மில்லு மெட்ராஸில் போட்ட பிறகு அடுத்த மில்லு போடுவதற்கு நாங்கள் லைசன்ஸுக்காக போய் நின்னோம். அப்போ இதுக்கு மேலே வந்து சென்னையில் லைசன்ஸ் கொடுக்க முடியாது, மோஸ்ட் பேக்வேர்டு ஏரியாவில் தான் லைசன்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதனால் மோஸ்ட் பேக்வேர்டு ஏரியா அன்னைக்கு இருந்த ஒரு 4-5 இடத்துல ரொம்ப ரயில்வே உள்ள ஒரு இடம் திண்டுக்கல் மாதிரி இருந்தது. ஸோ அந்த திண்டுக்கல்ல போயிட்டு நாங்கள் மில்ல ஆரம்பித்தோம். ஸோ 77னா நான் கொஞ்ச நாள் அதுக்கு முன்னால் 75 76ல் நான் அங்கே போயிட்டேன். அங்கேருந்து நான் அங்கே தான் நான் இருக்கிறேன். ஸோ அந்த வளர்ச்சியை ஒன்று ஒன்றா நாங்கள் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து நாங்கள் மெயின் பிஸ்னஸ் வந்து மில்லிங் பிஸ்னஸ். மில்லிங்னா வீட்டை வீட்டாக கன்வெர்ட் பண்ணுற ஒரு பிஸ்னஸ் தான் மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்துட்டு என்னென்னா, ஏன் வந்து இதை வந்து கன்சியூமருக்கு டைரெக்டாக கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அந்த ஆசை ஆக்சுவலாக ஒரு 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 காப்பி அடித்த ஆசை அப்படின்னே சொல்லலாம். இது என்னுடைய சொந்தமாக முறையில் வராத ஒரு ஆசை. டாட்டா வந்து சால்ட்டு பேக்கெட்டில் விற்றாங்க. அப்போ அந்த ஒரு நாள் அந்த பேக்கெட் எடுத்து நான் பார்த்தேன். டாட்டா சால்ட்டு 1% பயன்படுத்தக்கூடிய ஒரு உப்பு வந்து பேக்கெட்டில் போட்டு வியாபாரம் பண்ணுறாங்களே, நம்மளது பாக்கி 99% நம்மளது தானே, ஏன் நம்ம ஆட்டா தான் யூஸ் பண்ணுறாங்க, மைதா தான் பண்ணுறாங்க, ரவை தான் பண்ணுறாங்க, ஏன் இதை வந்து நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது என்ற ஒரு கண்ணோட்டத்தில் இதை வந்து நாகான்ற ஒரு பிராண்டில் உருவாக்கணும். எங்கள் முழு பேர் வந்து நாகலட்சுமி. நாகலட்சுமிங்கிறது எங்கள் அம்மாவுடைய பேர். அவங்க வந்து நாங்கள் 1961 தவறிட்டாங்க. அவங்க ஞாபகார்த்தமாக ஒரு மில்லு போட்டோம். பட் நாகலட்சுமிங்கிறது ரொம்ப பெரிய பேராக இருந்ததுனால அதை கட் ஷார்ட் பண்ணி நாகா அப்படின்னு பேர் வச்சு, அதனால தான் இன்னைக்கு வந்து இந்த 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 கன்சியூமர் பேக்கெட் ஆரம்பித்து ஒரு 84ல் ஆரம்பித்தோம். ஸோ ரெண்டு பிராண்டு, 40 இயர் ஓல்டு பிராண்டு எங்ககிட்ட ரெண்டு இருக்குது. ஒன்று நாகா, ஒன்று இன்னொன்று வந்து சேவரிட், SAVORIT, சேவரிட்னு ஒரு எல்லாம். ஸோ வெர்மிசிலின்னு சேவரிட் சேமியா, வெர்மிசிலி, பாஸ்தா, அதெல்லாம் ஒரு ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸும். மைதா, ரவா, ஆட்டா, சம்பா, பூரி ஆட்டா, இதெல்லாம் வந்து ஒரு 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 கேட்டகரியாகவும் நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இனிஷியல் பீரியடில் வந்து நிறைய இன்னைக்கு இல்லை, நான் என்றைக்குமே வந்து யார் வந்து ஒரு வேலை கொடுக்குறாங்களோ அதுதான் எனக்கு வந்து ஒரு பிரதானமான ஒரு கருத்தாக இருந்தது. யார் கொடுக்குறாங்களோ, அவங்களே சொந்தமாக உருவாக்கிட்டாலும் சரி, அல்லது பிரைவேட் உருவாக்குனாலும் சரி, அல்லது கவர்மெண்ட் உருவாக்குனாலும் சரி, வேலைகள் இருந்து கொண்டே இருக்கணும். புரியுதுங்களா? Empty mind is
Devil's Workshop.
Empty mind is devil's workshop. இது வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு பழமொழி. யாரும் வந்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது. வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க தேவையில்லாமல் வேற ஏதாவது டெரரிஸ்டாவோ ஏதோ ஒன்று போயிட்டு இருப்பாங்க. அதனால எல்லாருக்கும் வந்து வேலைகள் இருக்கணும். காலைல போனோம், சாயங்காலம் வரணும் மாதிரி இருக்கும். ஸோ வேலை வாய்ப்பு திண்டுக்கல்ல போய் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அதுதான் எனக்கு வந்து ஒரு இருக்கிற பல சந்தோஷங்கள்ல பிராண்டு நிறைய நம்பர் ஆஃப் மில்ஸ் உருவாக்கணும், நம்பர் ஆஃப் பிராண்ட்ஸ் உருவாக்கியிருக்கோம். பட் எல்லாத்த விட நம்பர் ஆஃப் பீப்புளுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறது தான் எங்களுக்கு வந்து ஒரு மிக மிக சந்தோஷமான ஒரு செய்தி.
இங்கே தான் வரப்போகிறோம், இங்கே தான் எங்களுக்கு அசைன்மெண்ட்டுன்னு தெரிஞ்சோடனே ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறையா படித்தோம். படிக்கும்போது நிறையா ஒரு வியப்பு ஏற்பட்டது. அதை வச்சு நான் ஒரு 3 கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு முடிவு பண்ணியிருந்தேன்.
சந்தோஷம்.
ஆனால் உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுனதுல எனக்கு அதை விட வியப்பளிக்கிறது உங்கள் ஞாபக சக்தி தான். அந்த டாட்டா நீங்கள் பார்த்ததுல ஒவ்வொன்றுமே எப்படி நீங்கள் அப்படியே ஒரு பிக்சரஸ் மெமரியாக வச்சிருக்கிறீங்க.
இது எப்படிமா மறக்க முடியும்? எத்தனை தடவை நீங்க ரட்டன் டாட்டாவை பார்த்துருவீங்க வாழ்க்கையில?
நீங்கள் சிரிச்சது அது எப்படி எல்லாமே.
அது வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு அனுபவங்கள். மறைந்த எம்ஜிஆர் கிட்ட ஒரு அனுபவம் எனக்கு. நானும் என் ஒய்ஃபும் கார்ல வந்துட்டு திரும்பி வந்துகிட்டே இருக்கோம்.
ம்.
வந்தோடனே என்ன ஆச்சுன்னா, இந்த ரிசர்வ் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த கீழே ஒரு சப்வே மாதிரி இருக்கும். அந்த சப்வேல ஃபுல்லா தண்ணி, அவர் கார் போய் மாட்டி நின்று போச்சு. சீஃப் மினிஸ்டர் இருக்கார். நான் என்ன பண்ணேன், உடனே என்கிட்ட இருந்த ஒரு கார்ல கொஞ்சம் முன்னால போய் நிப்பாட்டி, அப்பா என் கார்ல வந்து நீங்க போங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், என் ஒய்ஃபை நீ கீழே இறங்கிக்கம்மா, சிஎம்க்கு இந்த காரை கொடுத்துடலாம், அவர் போய் இறங்கிட்டு நம்ம ஏதோ ஒரு ஆட்டோ கிட்ட பிடிச்சி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சு நான் இது பண்ணேன்.
ம்.
நான் சொன்ன உடனே யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாங்க, சார் அவர் என்ன பண்ணாரு, இல்லை இல்லை நான் உன்னை தனியாக விட்டு போக முடியாது, நீ உள்ளே போ அப்படின்னாரு. உடனே நான் உள்ளே போய் உட்கார ஒரு சூழ்நிலை வந்தது.
ம்.
அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து உட்காந்தாரு. உட்காந்தோடனே உடனே யாரோ வந்து சொன்னாங்க, சார் அவங்க மிஸ்ஸஸ் வெளியே நிற்கிறாங்க சார், தனியாக நிற்கிறாங்கன்னு. அவர் உடனே பட்டுன்னு இறங்கிட்டார். காரை விட்டு நேராக அங்கேருந்து நடந்து வந்து என் மிஸ்ஸஸ் கையெடுத்து கும்பிட்டு, அம்மா நீங்க வாங்கன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு, நான் முன்னால் உட்காந்துக்கிறேம்மா, எனக்கு வந்து பின்னால் உட்காரணும்னு அவசியம் இல்லை, நான் முன்னால் உட்காந்துக்கிறேன்னு சொல்லி வந்து என் ஒய்ஃபை என் பக்கத்தில் உட்கார வச்சு அவரே கதவு சாத்திட்டு அவர் முன்னால் போய் உட்காரத்துக்கு போனார். அதுக்குள்ளே ஒயர்லெஸ்ல எல்லாம் போய் நிறைய கார்லாம் வந்துருச்சு. இது எதுக்கு உங்ககிட்ட சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு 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 சிஎம் நம்ம வந்து சும்மா அவர் ஆக்ட் பண்றாரு கொள்றாரு ஒரு, ஆனா நான் நிஜத்துல பார்க்கும்போது ஒரு லேடிக்கு அவர் கொடுத்த ஒரு இம்பார்ட்டன்ஸ், என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் அவர் கொடுத்தாருங்கிறது வந்து எனக்கு அப்படியே மெய் செலுத்து போச்சு. ரைட். இப்போ இவர் வந்து உண்மையிலேயே வந்து சும்மா வந்து இன்னைக்கு எப்போ இறந்தார், 87 இறந்தார். இந்த இன்னும் 2 வருஷம் ஆச்சுன்னா 40 வருஷம் ஆக போகுது. இன்னைக்கும் நான் திண்டுக்கல்ல இருந்து வரேன், இன்னைக்கும் தெய்வமா வணங்கிட்டு இருக்காங்க மக்கள். அப்படின்னா அவர் அந்த போட்ட அந்த வித்து அது இன்னும் மக்கள் மனசுல ஆழமாக பதிஞ்சு போயிருக்கு. ஸோ இது வந்து அதனால உங்களுக்கு வந்து இப்போ நீங்க எத்தனை பேர்கிட்ட இன்டர்வியூக்கு கூட்டு போறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டா நீங்க போகும்போது அதெல்லாம் நீங்க வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பிரெயின் மாதிரி ஒரு இன்னும் உலகத்துல சூப்பர் கம்ப்யூட்டர் எங்கேயுமே கண்டுபிடிக்கல. அவ்வளோ பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் எல்லாம் டக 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 டக்குன்னு வேலை செய்யும் உங்களுக்கு.
நீங்களே ஒரு எடுத்துக்காட்டு சார்.
ஸோ அந்தந்த நேரத்தில் உங்களுக்கு டக்குன்னு வேலை செஞ்சிரும் உங்களுக்கு.
62ல நீங்க வந்து புதுசா ஒரு மில் தொடங்குறீங்க.
ம் ஆமாம், ம்
அன்றைய காலகட்டத்துல தென்னிந்தியாலேயே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு மில்லுமே இல்லை. எல்லாருமே மும்பைல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்ததா ஒரு தகவல் இருந்து.
கரெக்டு தான். சென்னையில் இல்லைன்னு சொல்ல முடியாது.
செஞ்சுரி ஃப்ளவர் மில்ஸ் சென்னையில் அப்போ ஓடிட்டு இருந்தது, சவுத் இந்தியா ஃப்ளவர் மில்ஸ் ஓடிட்டு இருந்தது, மேபி இன்னும் 1-2 மில் ஓடிட்டு, ரொம்ப குறைச்ச மில்லு ஓடிட்டு இருந்தது அப்போ.
ஸ்மால்.
ஆனால் ரொம்ப மிக நவீனமாக ஒரு தொழிற்சாலையை போட்டது எங்கள் தகப்பனார் தான். அப்படி ஒரு பயங்கர ஒரு விஷனரி அவர். இப்படிதான் போடணும், இப்படிதான் பண்ணணுங்கிற ஒரு பெரிய விஷனரி.
ஆனா first of this kind அப்படி ஆரம்பிக்கிறப்போ எந்த அளவுக்கு அது மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு ரிஸ்க்கும் இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்துல அவர் கண்டிப்பா இது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்பினாரு சார்?
Presence of mind. அவர் நம்புறதும் சரி, நான் நம்புறதும் சரி, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு அதில் ஒன்றுமே கிடையாது.
அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஹெரிடிட்டரியா அப்படி வருமா, இல்லை நீங்க அக்வயர் பண்ணிக்கிட்ட ஒரு ஸ்கில்ல?
நீங்கள் கண்டிப்பாக அக்வயர் தான் பண்ணணும். இது ஹெரிடிட்டரி என்ன வரும், அதெல்லாம் வராது. அது எங்கே போனாலும் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீ கீழே விழுந்தா தப்பே இல்லை, உடனே எழுஞ்சிக்கோ. கீழே விழுறதுனால தப்பே இல்லை. மட மடன் விழுந்தியா, மட மடன் டப்புன்னு ஒரு டூ வீலர்லையோ எங்கேயோ போகிற, கீழே விழக்கூடாது. தப்பி ஏதாவது வழுக்கி கீழே கீழே விழுந்தியா, டக்குன்னு எழுந்துச்சு கையை காலை ஒதுக்கிட்டு மட்டும் எடுத்துன்னு வண்டி எடுத்துன்னு போயினே இரு. பான அங்கேயே படுத்துன்னு இருக்காது. அதுதான் முக்கால்வாசி டேஞ்சருக்கு காரணம். அதனால அவரு எங்கள் ஃபாதர் வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு தான் ரொம்ப ரொம்ப அவருக்கு இம்பார்ட்டன்ட். முதல் நாள்ல இருந்தே அவருக்கு சேலஞ்சு தான் வந்தது. ஃபர்ஸ்ட் டேவே அவருக்கு சேலஞ்சு. ஃபர்ஸ்ட் டேவே அவர் காம்படிட்டர்ஸ் வந்து எப்பவுமே ஒரு புது மில்லு ஓப்பன் பண்ணா புது கணக்குன்னு ஒன்று போடுவாங்க. ஒரு ஒரு சாஸ்திரம் புது கணக்குன்னு போடும்போது இவ்வளோ வியாபாரம் நடக்கும். அந்த பக்கத்து மில்லுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, விலையை குறைச்சிட்டு எங்க அப்பா கூப்பிட்ட இன்விடேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு மில்லுக்கு வந்தார். அப்போ வந்தோடனே ட்ரேடர்கள்லாம் எல்லாம் உட்காந்து, எப்ப பக்கத்துல இருக்க மில்லுக்காரங்கெல்லாம் விலை குறைச்சிட்டாங்க, நீ புது மில்லு போடுற, நீ இன்னும் அதை விட குறைச்சி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க.
ஓகே. ம்.
அன்னைக்கு மட்டும் அவர் விலை குறைச்சி கொடுத்துருந்தாருன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. அதனால என்ன பண்ணிட்டாரு, ஒரே செகண்ட்ல யோசிக்கவே இல்லை. ஆடா இன்னைக்கு கவர்னர் டேட்டு கொடுத்தாருப்பா, பிஷ்ணுராம் மேடி தான் அப்போ கவர்னர்.
ஓகே.
23 February 1962 எங்கள் மில்லு ஆரம்பித்தோம். அப்போ கவர்னர் டேட்டு கொடுத்துட்டாருப்பா, அதுக்காக நான் வந்து ஓப்பன் பண்ணேன்.
ம்.
நல்ல நாள்லாம் பார்த்து நான் ஓப்பன் பண்ணல, நான் நல்ல நாளாக பார்த்து வியாபாரத்துக்கு நான் புது கணக்கு போடுறேன், அப்போ நீங்கள் வாங்கப்பா, அப்போ நம்ம வியாபாரம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு.
சூப்பர். Super sir.
அதுக்குள்ளேயே வந்து எல்லாரும் வந்துட்டு சரி இதுக்கு மேலே இவர்கிட்ட விளையாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நார்மலுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு ஒரு காலகட்டத்திலேயே வந்து presence of mind is very very important.
2 தலைமுறையா இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனத்தை வந்து நீங்க வந்து காப்பாத்திட்டு இருக்கீங்க.
4 தலைமுறை இப்போ.
4 தலைமுறை. ஓ.
ஆமாம், சீனிவாஸ் செட்டியார் முதல் தலைமுறை, கமலக்கண்ணன் நான் ரெண்டாவது தலைமுறை, என் பையன் சவுந்தர் கண்ணன் மூணாவது தலைமுறை. இப்போ என் பேரன் இப்போ அப்படி லைட் லைட்டாக வந்து எட்டி பார்க்குறான், படிச்சுட்டு இருக்கான் யூஎஸ்ல, லைட்டாக வேலைக்கு வரலாமா வேணாமான்னு எட்டி பார்த்துட்டு இருக்கான். ஸோ 4 தலைமுறையாக வந்துகிட்டே இருக்கு. ஒரு தலைமுறைங்கிறது ஒரு 30 வருஷம் தான்.
எதை பத்தி பேசினாலும் உங்களுக்கு நாங்க ப்ரிப்பேர் பண்ணதோட பல்மடங்கு ஜாஸ்தியா தெரிஞ்சிருக்கு சார். அப்படி இருக்கும்போதும் எங்க ஒவ்வொருத்தர் இன்ட்ரடக்ஷன் அப்பயும் நீங்க கூர்ந்து நாங்க சொல்ற விஷயத்த கவனிச்சீங்க. எப்படி அந்த ஒரு ஒரு என்ன சொல் டிசைர் டு லேர்ன் அது எப்படி இவ்வளோ அலைவா நீங்க வச்சிருக்கிறீங்க?
என் பர்சனல் மேட்டர் கேட்குறீங்க, பரவாயில்ல சொல்கிறேன். நான் வந்து I am not so acclimatized or eager to go to normal classes and learn. இது வந்து எனக்கு ஒரு விருப்பம் கிடையாது. அதுக்காக இப்போ காலேஜோ படிக்கிறவங்களாம் நான் தப்புன்னு நான் சொல்லலை. நான் இதுக்காக நான் நீங்கள்லாம் காலேஜுக்கு போய் படிச்சீங்க, நான் வாழ்க்கையை படித்தேன். நீ என்கிட்ட இருந்து இன்னைக்கு கற்றுக்கிறேன்னு நீ நினச்சிட்டு இருக்க. உண்மையான உண்மை என்னன்னா நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறேன். என்ன இந்த அம்மா என்ன சொல்லிட்டு இருக்குது, அஜித்தா என்ன சொல்லுது, எங்கேருந்து வருது, ஓஹோ இங்கேருந்து வருதா, நாம இதுலேருந்து என்ன கற்றுக்கிடலாம் ஆன்றது நான் உங்ககிட்ட தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். Everywhere I keep learning. என் வாழ்க்கைங்கிறது தினசரி ஒரு ஒரு புக்கை எடுத்து படித்து தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு சீன்லையும் நம்ம படிச்சுட்டே தான் இருக்கணும். அதனால நீங்க இன்னும் அதுக்கு எல்லாம் ஒன்று நீங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் கூர்மையா நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்துடும். It's only ஒரு கிராஸ்பிங் தான். இப்போ நான் இப்படி போறேன், ஒரு குப்பையை பார்த்தோன்னா எங்க ஃபாதர் என்ன பண்ணுவார், அவரு குனிஞ்சு எடுத்து குப்பைத்தொட்டிங்கன்னு சொல்லி பார்த்துட்டு போவார். அதை பார்த்த உடனே நமக்கும் வந்து ஓஹோ குப்பையா இருந்தால் இங்கே இருக்கக்கூடாது போல இருக்கு, இங்கே தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழக்கம் வந்துருச்சு. ஸோ அதனால இப்போ என்ன பார்த்தோன்னா எங்க கீழே வேலை செய்யறவங்களாம் அவருக்கு பிடிக்காது, குப்பை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸோ நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறது எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ் எல்லாம் ஹடில் ஓடுவாங்கல்ல, 3 பேர் 4 பேர் ஓடுற மாதிரி ஒருத்தங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க, இன்னொருத்தங்க கொடுத்து அந்த மாதிரி ஓடுவாங்க.
ம் ம்
ஸோ உங்க ஃபாதரோட ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு பாக்குறப்ப உங்க அப்பாவை விட ரொம்ப
அதுக்கு பேர் ஹேர்ட்ல இல்லை ரிலேவா
ஹர்டில் ரிலே ரெண்டுமே ரெண்டு சொல்றேன்.
ரெண்டும் சொல்லுவாங்களா? சரி, ஓகே. ம்
ஸோ அப்படி பாக்குறப்ப உங்க அப்பாவை விட நீங்க ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா ரொம்ப வேகமா ஓடி இருக்க மாதிரி இருக்கு. உங்க அப்பா இல்ல.
அதை அதை இன்றைக்கு இல்லை என்றைக்குமே நான் ஒற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமாச்சாரம்.
ஓகே,
ஜீரோ இருக்கு இல்லையா, ஜீரோல இருந்து 10 வர்றது அது தனி திறமை வேணும். அந்த திறமை என்கிட்ட சத்தியமா கிடையாது. 10ல இருந்து 20ஓ 30ஓ கொண்டு வர திறமை இருக்கு. அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
பட் ஒண்ணுமே இல்லாம வந்தவர் எங்கப்பா, ஆர் ஈவன் மைனஸ்ன்னு கூட சொல்லலாம். அங்கிருந்து வந்தாரு. கடின உழைப்பு மூலியம் தான் அவர் வந்து முன்னுக்கு வந்திருக்காரு. அதனால அவர் கூட நம்ம வந்து போட்டி போடவே முடியாது.
அதனாலதான் நான் காம்படேட் பண்ணீங்கன்னு சொல்லலை. நான் என்ன சொன்னேன்னா, அவர் ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு, அவருக்கு அப்புறம் நீங்க ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா எடுத்துட்டு போயிருக்கீங்க. எனக்கு அந்த மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பேட்டர்ன்ல எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காகவும் ரொம்ப அட்ராக்டிங்காகவும் இருந்த விஷயம் என்னன்னா, உங்களோட ப்ராடக்ட் தான் ஒயலா பீஸாஸ் அப்படின்னு சொன்னாங்க.
கரெக்ட்.
உங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸ் பார்க்குறப்பவும் ஸ்டேபிள் ஃபுட்டாக இருக்குது. ரவை, கோதுமை, மைதா, அதுக்கப்புறம் மற்ற ப்ராடக்ட்ஸ், பீஸா பண்ணியிருக்கீங்க, பாஸ்தா, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஸ்டேபிள் ரிலேட்டடாகவே போகிறதுக்கான காரணங்கள் என்ன சார்? அது போக இன்னொன்று என்னன்னா, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்ப வேகமாக இதை வேற ஒரு ஸ்கேலுக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்க ஒரு இமேஜ் இருக்கு இப்போ. So why staple foods?
எல்லாருமே ஸ்டேபிள்ஸ் ரொம்ப நாளா இருக்கு இல்லையா?
ம்
நான் ஒன்றும் இன்ட்ரடியூஸ் பண்ணல ஸ்டேபிள்ஸ், கோதுமை நான் இன்ட்ரடியூஸ் பண்ணல, இருக்கு.
ம்
நான் பண்ணது என்ன பண்ணேன்னு சொன்னா ஒரு ரவையை ஒன்று எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோ.
ம்
அப்போ உங்களுக்கு வந்து அந்த ரவை வந்து அவ்வளோ சுத்தமாக பண்ணக்கூடிய ஒரு பல இயந்திரங்கள்லாம் தேவை. அந்த இயந்திரங்களை அமைக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கு எக்கச்சக்க ரிசர்ச் பண்ணுறது, எந்த மாதிரியான ஒரு பேக்கிங் மெட்டீரியல் போடணும், அது எவ்வளோ நாளுக்கு ஷெல்ஃப் லைஃப் கொடுக்கணும், அது எப்படி நம்ம வந்து ட்ரை பண்ணணும், எப்படி வண்டு புழுவெல்லாம் இல்லாமல் அதை எப்படி பார்த்துக்கணும், இப்படி வந்து அதாச்சும் it's not that you do something new, but the same old thing if you do it properly that's good enough. உலகத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, ஈவன் எங்கள் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய நிலைமை வேற எங்கேயுமே இல்லைன்னு சொல்லுவேன் நான். என்ன காரணம்னா, ரஷ்யாவில் இருக்கவனுக்கு ரஷ்யா கோதுமை தான் கிடைக்கும், ராஜஸ்தான்ல இருக்கவங்க ராஜஸ்தான் கோதுமை தான் வாங்க முடியும், யூபியில் இருக்கவனுக்கு யூபி கோதுமை தான் கிடைக்கும்.
Okay.
ஒரு பருக்க கோதுமை இல்லாத ஒரே இடம் தமிழகம் தான். அதனால எங்களுக்கு வந்து இம்போர்ட் அலோவ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா உலகமே எங்க மார்க்கெட் தான். ஆஸ்திரேலியாலேருந்து கோதுமை கொண்டு வருவோம், பிளாக் சீலேருந்து கோதுமை கொண்டு வருவோம், எல்லா இடத்துலேருந்து நாங்கள் கோதுமை கொண்டாந்து அதை பிளெண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். அதனால everywhere we have to see the advantages point.
Okay.
கண்டிப்பா ஒரு காயின் ஹேஸ் டூ சைட்ஸ்.
Exactly.
எப்போ பார்த்தாலும் அந்த அந்த பூவா தலையெல்லாம் குழந்தை கூட விளையாடி இருப்பீங்க, ஒரு பூ பூ பூனா திடீர்னு ஒரு பக்கம் தலை வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்து அந்த இந்த சைடு அந்த சைடு இருக்கு, எப்பவுமே இன்னொரு பக்கமும் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் நமக்கு டெஃபினட்டா we will have opportunity.
Yeah.
Behind every problem there's an opportunity behind it. அதை கண்டுபிடிக்கிற திறமை நம்ம தான் வளர்க்கணும்.
And the same extension of the question, இப்போ நீங்க சொன்ன மாதிரி two sides of the coin or multiple sides of the same பிஸ்னஸ்ன்னு பார்க்குறப்போ, வை உங்களோட ஃபுட் ஸ்டெப்ஸ் ஏன் இன்னும் பல்சஸ்ல ஆயில்லாம் இல்லை, வெறும் ஸ்டேப்பிள்ல இருக்கு?
நல்ல கேள்வி. நிறைய பசி வேணும், இன்னும் எனக்கு அவ்வளோ பசி இல்லை. இப்போ நான் வந்து per annum 3.2 lakh tons grind பண்ணுறேன்.
Okay.
நான் தான் இந்தியாவிலே லார்ஜஸ்ட் மில்லிங் கம்பெனி நடத்துகிறேன். அதுக்காக நான் ரொம்ப சிரமப்பட்டு இன்னைக்கு நான் இந்த நிலைமையில நான் இருக்கிறேன். அதுக்கு 100,000 டன்ஸு சைலோ வச்சிருக்கிறேன். மோர் தென் ஒரு 2-3 லட்சம் டன்னு கோதுமை யூஸ் பண்ணுற வேர் ஹவுஸ் வச்சிருக்கேன். So much of bank lines of credit வச்சிருக்கேன். ஸோ இவ்வளோ நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணோம். 3 lakh டன்ஸுங்கும் போது about 1000 crores of turnover, approximately about 30 ருபீஸ்னா 1000 crores of turnover. So இந்த அளவுக்கு என்னால் கொண்டு வர முடிஞ்சுது. இன்னும் என்னால் மேலே கொண்டு வர முடிஞ்சா கண்டிப்பாக கொண்டு வரலாம். இதே இதில் பார்த்த சக்ஸஸ் ஏன் ஆயிலில் நீ பார்க்கல? கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன் பல்ஸில் பார்க்கல? பார்க்கலாம். ஏன் ரைஸில் பார்க்கல? எல்லாத்துலேயும் பார்க்கலாம். எவ்வளோ உன்னால் பண்ண முடியும், உன்னுடைய டீம் எவ்வளோ பெருசு.
Okay.
எனக்குன்னு ஒரு டீம் இருக்கு இல்லையா, இந்த டீமை வச்சுட்டு என்னால் இதான் பண்ண முடியும். நான் ஜஸ்ட்டு அப்படி தூக்கி போட்டேன்னா, ஒரு தூவி விட்டேன்னா இமீடியட்டாக வந்துடாது இல்லையா. ஒரு விதையை நாளைக்கு போய் வீட்டில் தூவி விட்டுரு, உடனே வரும். முதல்ல கொத்தணும், 2 நாள் வெயிலில் காய வைக்கணும், அப்புறம் விதையை போடணும், அப்புறம் நல்ல நல்ல இது உரமாக போடணும், நல்ல இது டெய்லி அதுக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ பல வேலைகள் இருக்குது அதுக்கு பின்னால். அது மாதிரி தூவி விட்டா வந்துடாது, நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யணும்.
So one last question.
எவ்வளோன்னா கேள்வி.
மிட்சுபிஷியோட சிஸ்டர் கம்பெனி வந்து ஓலாம்னு இருக்காங்க, ஃபுட் செயின் யூனிட்.
இல்லை, அங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன், அதனால சார்.
I don't think. இல்லை, மிட்சுபிஷி இன்னும் இருக்காங்களா அதில்?
மிட்சுபிஷியோட சிஸ்டர் கம்பெனியாக இருக்காங்க.
சரி
ஸோ அவங்க அதே பேட்டர்ன் உங்ககிட்டயும் பார்க்க முடியுது. ஒயாலா பீஸாஸ் அந்த மாதிரி வச்சிருக்கீங்க.
சரி,
உங்களுக்கு வேற ஏதாவது சிஸ்டர் கம்பெனிஸ் அந்த மாதிரி இருக்கா, daughter companies?
இல்லைம்மா, Only Naga மட்டும்தான். Olam is a very big. Sunny Varghese is a good friend of mine, chairman.
Okay.
இப்போ ஏதோ 5 கம்பெனியாக மாற்றுறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. It's a too big company Olam. We are nowhere near them. But
Would you like to become such a food chain unit?
who would not like to become? <laughs>
And what would be a strategy for that?
I already have a good team, but I need to still strengthen my team. கோவால 25 years Bosch company இல்லையா, அவங்க வந்து 25 years silver jubilee கொண்டாடினாங்க. என்ன கூப்பிட்டாங்க, உங்களை மாதிரி 10 பேர் வந்தாங்க. சார் ஏன் சார் போஷ்னா உலகத்திலே தெரியாத ஆட்கள் இருக்க முடியாது இல்லையா, ஏன் சார் நீங்கள் வளரல, உங்களுக்கு கவர்மெண்ட் லைசன்ஸ் கொடுக்கலையான்னு கேட்டாங்க. சேச்சா அதெல்லாம் நாங்கள் கேட்டால் கொடுத்துருவோம். லேண்டு கிடைக்கலையா சார்? இல்லை இல்லை, உங்களால் பில்டிங் கட்ட முடியலையா, உங்கள்கிட்ட டெக்னாலஜி இல்லையா, எதுவும் இல்லை, உங்கள்கிட்ட R&D இல்லையான்னு கேட்டாங்க. எல்லாம் இருக்கு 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 இருக்குன்னு அந்த சேர்மன் சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் ஏன் சார் நீங்க வளரல அப்படின்னு கேட்டாங்க. இது வந்து பர்சனலைஸ்டு பிஸ்னஸ். பேக்கிங் மிஷின் சேல்ஸுங்கிறது it's not a commodity. அப்போ போயிட்டு ஒரு 10 கிளாஸ் வித்துட்டு வைப்பாங்க மாதிரி கமாடிட்டி பிஸ்னஸ் கிடையாது. Personalised service packing machine. ஒரு பேக்கிங் மிஷினை விற்கணும்னா 100 கேள்விக்கு பதில் சொல்லணும். நீ LDP போட்ட போறியா, இந்த இது போட போறியா, கெசட் டைப் பேக்கிங் பண்ண போறியா, என்ன டைப் ஆஃப் பேக்கிங் பண்ண, என்ன கிராமேஜ், ஃப்ரீ ஃப்ளோவா இல்லை நான் ஃப்ரீ, இந்த மாதிரி ஒரு 100 கேள்விக்கு பதில் சொல்லி. ஸோ டெக்னிக்கல் சேல்ஸ் ஆள் தான் விற்க முடியும். நீங்களே நானும் போயிட்டு வித்துட்டு வந்துட முடியாது ஒரு பேக்கிங் மிஷினை. அந்த மாதிரியான ஆட்கள் வந்து நாங்கள் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ நாங்கள் 25 மெம்பர்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்கோம். நாங்கள் இயர்லி 25 மிஷின்ஸ் விற்கிறோம். ஃபியூச்சரில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆளை ட்ரைனிங் கொடுத்தா அப்போ கூட விற்கலாம். மற்றபடி நீங்கள் கேட்குற எந்த குறையும் எனக்கு இல்லைன்னு சொல்லி. ஸோ அதுதான் உங்களுடைய இது. We need to build a good team. If you have a good team, என்ன வேணால் சாதிக்கலாம்.
சார், ஓலாம் மாதிரியே இந்தியாக்குள்ள ஒரு பெரிய ஃபுட் செயின் சப்ளை யூனிட்டா நீங்க வரணும்னு என்னுடைய வாழ்த்து.
எல்லாம் உங்களை மாதிரி நல்ல நல்ல உள்ளங்கள் வாழ்த்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும்.
இப்போ தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி உற்பத்திலையும் நுகர்வோர்லையும் பார்த்தீங்கன்னா அதுதான் ப்ராமினெண்ட்டாக இருக்குங்க சார்.
கண்டிப்பாக
இப்போ வந்து வட மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா அதில் வீட் நீங்கள் சொல்கிற நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற வீட்டோ அது அங்கே வட மாநிலத்தில் தான் வந்து ஃபேமஸாக இருக்குங்க சார்.
கரெக்ட்.
நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கம் என்னங்க சார்? எது வந்து உங்களுக்கு உந்துதலாக இருந்துச்சு?
நீங்கள் நைட்டு வீட்டுக்கு போனோடனே உங்கள் அம்மா சென்டர் பிளேட்டில் கொண்டாந்து ரைஸை கொட்டிடுவாங்க, ஆர் ரெண்டு சப்பாத்தியை போட்டுருவாங்க, ஆர் ரெண்டு பூரியை வச்சுருவாங்க, ஆர் ஏதோ ஒன்று வச்சுட்டு இந்த பக்கத்தில் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூட்டு அது இதுன்னா வச்சிடுறாங்க. ஆர் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதா கொஞ்சம் மீட்டு கீட்டு வைப்பாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன்னு நினைக்கிறேன், ரைட், இதெல்லாம் வச்சிருவாங்க. ஸோ நாங்கள் we believe இந்த சென்டர் பிளேட். சென்டர் பிளேட்னு சொல்லும்போது ப்ரிடாமினா வேர்ல்டில் வந்து ஒரு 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 மெயினாக ஒரு 4-5 தான் வந்து மெயினாக இருக்குது. வேர்ல்டுலேயே வந்து ஃபஸ்ட்டு சென்டர் பிளேட் ஐட்டம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
Bread,
இல்லை இல்லை, எந்த cereal first centre plate item?
Rice sir,
wheat,
Come on,
maize sir, maize.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஃபர்ஸ்ட் சென்டர் பிளேட் ஐட்டம் வந்து மெய்ஸ். வேர்ல்டுல, நம்ம ஊர்ல இல்லாம மெய்ஸ்ல ஃபர்ஸ்ட் சென்டர் அதான் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு item. Then followed by wheat, followed by rice, followed by potato, followed by meat. நிறைய இடத்துல ஒரு பீஸ் ஆஃப் மீட் வச்சு அதுவே என் சாப்பாடுன்னு சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. பட் நம்ம ஊர்ல என்னது வரல. ஈவன் பொட்டேட்டோ அவ்வளோ வரல. சைடில் வறுத்து வச்சு பொட்டேட்டோ சாப்பிடுமே தவிர சென்டர் பிளேட்ல பொட்டேட்டோ சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ஊரில் மெய்ஸாக வரல. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று ரைஸ் அண்ட் ரைஸ் டெரிவேட்டிவ்ஸ். வீட்டை பொறுத்த வரைக்கும் வீட்டே சாப்பிட முடியாது, வீட் டெரிவேட்டிவ்ஸ் தான்.
ம்.
Either you go for a bread or a pizza or a parotta, whatever it is, இதை வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய ஒரு கேள்வி வந்து என்ன, இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுங்க கொஸ்டின்.
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் தமிழ்நாட்டில் ஏன் ஆரம்பிச்சீங்க?
ஏன் நீங்கள் வந்து இது பண்ணீங்க, ஏன் ஆரம்பிச்சிங்க சொல்லுங்க.
எது உந்துதலாக இருந்துச்சு உங்களுக்கு?
ஸோ கண்டிப்பாக ஒரு ரைஸ் வந்து ரொம்ப தூரம் ஓடாது. இப்போ இருக்கிறதே ரெண்டே ரெண்டு தானே.
ஆமாம்.
இன்றைக்கே இருக்கிறதுல ரெண்டே ரெண்டு தான். நீங்கள் நைட்டு போனீங்கன்னா ஒரு சப்பாத்தி வைப்பாங்க அல்லது ரைஸ் வைப்பாங்க. வேற ஏதாவது வைக்கிறாங்களா உனக்கு வீட்டில்?
இல்லை சார்.
இல்லை. ஸோ இன்றைக்கி இன்னும் ரெண்டு தான் இருக்குது. ஸோ ஒன்று ஏற்கனவே இருக்குது, இன்னொன்று கண்டிப்பாக மார்க்கெட் இருக்கும்னு ஒரு நம்பிக்கையில் எங்கள் ஃபாதர் ஆரம்பிச்சிட்டார்.
சார், இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் முக்கியமான ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா விளைச்சல், மீன்ஸ் விலை கம்மியாக இருக்கிறது சார். முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் சார். இதை குறைக்கிறதுக்கு உங்களுடைய கம்பெனி என்ன பண்ணுது சார், ஆர்கனைசேஷன்?
சார், இதெல்லாம் வந்துட்டு இந்த இந்த அரசியல் கூட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. அதாச்சும் இதெல்லாம் வந்து நோன் ஈவில், அதாச்சும் தெரிஞ்ச ஒரு நிலைமை. இதை ஒண்ணுமே யாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை சார்.
ஆயிடும். நீங்க என்ன பண்ணுங்க, என்ன ஒரு புரோக்கர் இல்லாம ஒரு கல்யாணம் பண்ணி பாருங்க.
love marriage, love marriage.
பண்ணி பாருங்க. அது கூட ஒரு ஃப்ரெண்டு வேணும். ஏய், that girl is good yeah, I am this girl's younger sister yeah, elder sister, I am Abhinisha, why don't you love me? You can't say that. So there must be some intermediary. So அதனால whether they're charging more, அவங்கள கேட்டால் அவங்க என்ன புரோக்கர்ஸ்னா சொல்றாங்க, they take lot of risk, financial risk எடுக்கிறாங்க. அவங்க முதல்ல இவர் கையில் பணம் கொடுத்துட்றாங்க. சம்டைம்ஸ் வந்து இவர் கரெக்டாக தான் இன்வெஸ்ட் பண்றாரு லேண்டில், பட் விளைச்சல் வரல. நேற்று ரொம்ப நான் இங்கேருந்து கரூரில் எனக்கு ஒரு மீட்டிங் நேற்று.
கரூர் வைஸ்யா பேங்க்குடைய 110th year celebrations கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டாங்க.
okay.
அதனால இங்கேருந்து திருச்சிக்கு போய், திருச்சியிலேருந்து கரூர் போய், மறுபடியும் கரூர்லேருந்து திருச்சிக்கு வந்து ஃப்ளைட் ஏறி நைட்டு வந்து சேர்ந்தேன். போகும்போது நான் என்ன பண்ணுவேன், எப்போ கொஞ்சம் அங்கே போய் நம்ம தூங்கு மூஞ்சியோட போகக்கூடாதே, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் முன்னால் நின்று கொஞ்சம் முகம்லாம் கழுவிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு கழுவும்போது ஒரு 3 வயசான பாட்டிங்களை பார்த்தேன். நல்ல வெளியே, நான் ஏர் கண்டிஷன் காரில் போயிட்டு இருந்தேன்னு வச்சுங்க, வெளியே வந்து பார்த்தா இந்த 3 லேடிஸும் குனிஞ்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு நிமிஷம் நின்று ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன், இந்த வேகாத வெயில்ல 3 பேர் உட்காந்து வேலை செய்யறாங்களேன்னு சொல்லிட்டு. அதனால that is their part of the job. புரோக்கருடைய வேலை வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, அதை ஒன்று அக்குமுலேட் பண்றது. இப்போ இவர் 10 கிலோ, அந்தம்மா 10 கிலோ எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி ஒரு மூட்டையாக மாற்றி, மூட்டையை ஒரு வேர் ஹவுஸில் கொண்டு போய் வச்சு அதை ஒரு ரேக்காக கன்வெர்ட் பண்ணி, ஒரு ரேக்குங்கிறது 2650 டன்னுங்கிறது ஒரு ரேக்கு, 40 பாக்ஸ் பண்ணுறது ஒரு ரேக்கு. ஸோ அதை அக்குமுலேட் பண்ணி அதை பண்ணணும், அதுக்கப்புறம் அதை மூவ் பண்ணி கொண்டாடணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க்கு இருக்கு. Whether he is charging you more or is charging you less, நமக்கு we will leave it as it is. But this community needs brokers also. Otherwise அவர் பண்ற ப்ராடக்ட் இங்க வராது. ஓகே, ரைட்.
ஓகே.
புரோக்கர் இது உன் மேரேஜ் புரோக்கரேஜ் கமிஷன் கொடுக்காம போயிட போகுது. நெக்ஸ்ட் கேள்வி.
இப்போ உங்கள் இண்டஸ்ட்ரி வந்து 3.2 டன்ஸ் வந்து ஒரு ஆனம்
3.2 lakh tons per annum.
Lakh tons வந்து பர் ஆனம் ப்ரொடியூஸ் பண்ணுறதா சொல்கிறீங்க சார். இது எப்படி ஃபுல் ஆல் the year வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்களா சார், இல்லை ஆஃப்செட் சீசனில் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
மில்லிங் எல்லாம் வந்து ஒரே ஒரு கணக்கு தான் பொதுவாக. நாங்கள் we love to run 24 hours per day, 330 days. இதுதான் எங்களுடைய ஒரு கணக்கு. பட் டெஃபினட்டாக சர்டன் சீசன்ஸில் வந்து ஓடாது. நம்பர் ஆஃப் மில்ஸ் எங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா நேரத்துலையும் வந்து ஒரே நேரத்தில் ஆல் டிமாண்ட் ஒன் ஸ்டாப்பு, எல்லாத்துக்கும் ஒரே நேரத்தில் டிமாண்ட் வந்துடுது. இப்போ எங்கள் மில்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்ககிட்ட கன்சியூமர் இருக்குது, இப்போ நாகா கன்சியூமர்லாம் இருக்குது, அது பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டியூஷன்ஸ்க்குலாம் கொடுக்குறோம். பிரிட்டானியா, பார்லே, ஐடிசி, குரோபஸ் எல்லா இன்ஸ்டியூஷனுக்கும் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது ஒரு எங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. மூணாவது மார்க்கெட்டில் போகிறீங்க இல்லையா, பேக்கரிக்கு, பரோட்டாக்காரங்களுக்கு, இவங்களுக்குலாம் ரெகுலர் மார்க்கெட்னு சொல்லப்படுது, மண்டியில் போயிட்டு வியாபாரம் பண்ணுது. And whenever export is allowed we also sell in exports. So இந்த மாதிரி நாங்கள் இது பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி எங்ககிட்ட இருக்க மில்லு கூட எடுத்தீங்கன்னா சூஜிக்குன்னு தனி மில்லு, பிரெட் மைதாக்குன்னு தனி மில்லு, பரோட்டா மைதாக்குன்னு தனி மில்லு, பிஸ்கெட்டுக்குன்னு தனி மில்லு, சப்பாத்திக்குன்னு, ஸோ எல்லாம் தனித்தனி. So many mills are there, so many customers are there. Not everything will go down or not everything will go up. We average between them. நீ சிரிச்சுன்னா நல்லா படிக்கலன்னு சொன்னோன்னு நீ வேற கேள்வியில கேட்காம போயிடாது, நல்லா கேளு.